வணக்கம் நண்பர்களே. மும்பை அருகே உள்ள அம்பர்நாத்தில் வசித்து வந்தவர்தான் சீமா காம்ப்ளே, வயது 42. இந்த பெண் அதே பகுதியை சேர்ந்த 25 வயது மதிக்கத்தக்க ராகுல் என்புடன் தொடர்பு வைத்தும் இருந்தார். சீமா தனது கணவரை பிரிந்து வாழ்ந்து வந்துள்ளார். இதனால் அவர் ராகுலை தன்னுடைய வீட்டுக்கு அழைத்து வந்து தினமும் உல்லாசமும் அனுபவித்து வந்திருக்கிறார். இதற்கிடையில் தனக்கு இருக்கும் நிதி நெருக்கடியை பயன்படுத்தி தனக்கு கடன் கொடுக்கும்படி சீமாவிடம் ராகுலும் கேட்டிருக்கிறார். இதனால் சீமாவும் ராகுலுக்கு 2.5 லட்சம் ரூபாயை கடனாகவும் கொடுத்திருக்கிறார். நாளடைவில் கொடுத்த பணத்தை திருப்பிக் கொடு அல்லது என்னை நீ திருமணம் செய்து கொள் என சீமா ராகுலிடம் தெரிவித்திருக்கிறார். ஆனால் ராகுலோ பணத்தையும் திருப்பி கொடுக்கவில்லை. அதே சமயம் சீமாவை திருமணம் செய்து கொள்ளவும் அவர் தயாராக இல்லை. காரணம், சீமாவுக்கு 42 வயது, ராகுலுக்கு 25 வயது. அதன் பிறகு ராகுல் சீமாவுடைய நம்பரையும் பிளாக் செய்து வைத்திருக்கிறார். இதனால் கடும் ஆத்திரமடைந்த சீமா உடனடியாக ராகுல் தன்னிடம் பணத்தை வாங்கி ஏமாற்றி விட்டதாக காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். சீமாவின் இந்த செயலை கண்டு ராகுல் கடுமையான ஆத்திரத்திலும் இருந்திருக்கிறார். இந்த நிலையில்தான் நேற்று முன்தினம் அங்குள்ள ஒரு சாய்பாபா கோயில் அருகே இருவரும் சந்தித்து கொண்டபோது இது தொடர்பாக இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ராகுல் தன்னிடம் இருந்த கத்தியால் சீமாவை சரமாரியாக குத்தியுள்ளார். அங்கு நின்றிருந்தவர்கள் இதனை தடுக்கவும் முயன்றுள்ளனர். உடனே அவர்களையும் கத்தியால் குத்தி விடுவேன் என மிரட்டியிருக்கிறான் ராகுல். ராகுல் சரமாரியாக குத்தியவுடன் சீமாவும் இரத்த வெள்ளத்தில் சரிந்திருக்கிறார். உடனே சம்பவ இடத்திலிருந்து ராகுல் தப்பி ஓடிவிட்டார். காயமடைந்து கிடந்தவரை அங்குள்ளவர்கள் மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் சேர்த்துள்ளனர். ஆனால் அதற்குள்ளாகவே சீமா பரிதாபமாக இறந்துவிட்டார். இது குறித்து போலீசார் வழக்கு பதிவு செய்து ராகுலையும் கைது செய்துள்ளனர். பொதுமக்களின் முன்னிலையில் பட்ட பகலில் நடந்த இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது.